கோட் படத்தின் ரிலீஸுக்கு பின்னர் தளபதி தன்னுடைய கட்சி பணிகளில் தீவிரமாக கவனம் செலுத்தி வந்தார். இதைத் தொடர்ந்து தற்போது தன்னுடைய அடுத்த படத்திற்கு தடபுடலாக தயாராகியுள்ளார். இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கத்தில் விஜய் நடிக்கவுள்ள அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்தின் படப்பூஜை மிகவும் எளிமையான முறையில் நடந்து முடிந்துள்ளது. சமீபத்தில் இந்த படத்தில் நடிக்கும் நடிகர் நடிகைகள் பற்றிய தகவல்களையும் படக்குழு அடுத்தடுத்து வெளியிட்டது. தளபதி விஜயின் கடைசி திரைப்படமாக உருவாகவுள்ள இந்த படத்தை கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. இந்த படத்திற்காக விஜய்க்கு சுமார் இருநூற்றி எழுபத்தி ஐந்து கோடி சம்பளம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல இதுவரை விஜய் நடித்த திரைப்படங்களிலேயே அதிகமான பட்ஜெட்டில் உருவாகும் திரைப்படம் தளபதி சிக்ஸ்டி நைன் படமாக இருக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியாக பீஸ்ட் படத்தில் நடித்த நடிகை பூஜா ஹெக்டே நடிக்கிறார். மேலும் பாலிவுட் நடிகர் பாபி தியோல் விஜய்க்கு வில்லனாக நடிக்கவுள்ளதாக கூறப்படுகிறது. இவரை தவிர மமிதா பைஜு, கௌதம் வாசுதேவ் மேனன், பிரியாமணி உள்ளிட்ட பலர் நடிக்கின்றனர். அனிருத் இந்த படத்திற்கு இசையமைக்க உள்ளார். கூடிய விரைவில் இப்படம் குறித்த மற்ற தகவல்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தளபதி விஜயின் அறுபத்தி ஒன்பதாவது படத்தின் படப்பூஜை சென்னையில் எளிமையாக நடந்தாலும் அதில் ஒட்டுமொத்த படக்குழுவும் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளனர். தளபதி விஜய் வேஷ்டி சட்டையில் கலந்து கொண்டுள்ளார். இது குறித்த புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் அதிகம் பார்க்கப்பட்டு வருகிறது.